அடுத்து நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம். ஆசிரியர் பெயர் ஜெயலட்சுமி, பள்ளி தேசிய மாதிரி தமிழ் பள்ளி, மாசாய். அன்புள்ள ஆசிரியருக்கு உங்கள் மாணவன் ஹே ஷரன் சரவணன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் எங்கள் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்களுக்கு இவ்வேளையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளியில் என் போல் உள்ள அனைத்து மாணவர்களிடமும் கனிவாகவும் அன்பாகவும் அவர் பேசும் விதம் மதிக்கத்தக்கது. பள்ளியில் பாடம் கற்பிக்கும்போது தெளிவாக மாணவர்களுக்கு புரியும் வகையில் கற்றுக் கொடுப்பார். ஏதேனும் புரியாத பாடங்களை கேட்கும்போது எந்தவித சலிப்பும் இல்லாமல் விளக்குவார். அவருக்கு என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அவருடைய புகைப்படமும் ஆசிரியருடைய புகைப்படத்தையும் இணைத்திருக்கின்றார். நன்றி.